அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம கார்டனில் இருக்க ஒரு ரெட் ரோஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஹெல்த்தியாக அதோட பக்க கிளைகள் எவ்வளோ நீளமாக வளர்ந்து பூ பூத்துருக்குன்னு பாருங்க. அதுவும் நல்ல பெரிய பெரிய பூவாக கொடுத்துருக்கு. இந்த பூ வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் ஆனால் கூட உதிரவே உதிராது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு வெரைட்டி இந்த வெரைட்டி. பூக்களை பாருங்க, உள்ளார எவ்வளவு சுருள்கள் இருக்கு பாருங்க. அந்த இதழ்களினுடைய சுருள்கள் எவ்வளவு இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கும். பெரிய சைஸ்ல தான் இந்த பூவே பூக்கும். இங்க பாருங்க, இதுலயும் மொக்கு இருக்கு. ஒரு கிளையில மூணு மொ பூக்களும், இனி ஒரு கிளையில நாலு பூக்களும், கீழாக ஒரு பூவும் பூத்திருக்கு. ரொம்ப அழகா இருந்தது. இந்த மாதிரி ஒரு ரோஸ் செடி வளர்க்கறதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, ரோஸ் பெஸ்டி மட்டும் கொடுத்தேன். நல்லா ஒரு கைப்பிடி நிறக்க ஒரு கைப்பிடி எடுத்து மாசத்துக்கு ஒரு தடவை கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு வளர்ச்சியை ரோஜா செடிகள்ல கண்டிப்பா பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன். ஏன்னா ரோஸ் பெஸ்டி அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மேஜிக் உரங்க. நீங்க யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, அந்த பூக்களை அறுத்துட்டேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பயங்கர கலர்ஃபுல், கண்ணே கூசுற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு டார்க் ரெட்டுங்க இந்த பூவு, பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு உரம் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி ஆரோக்கியமான ஒரு ரோஜா செடியை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை மறக்காம ஒரு தடவை கொடுத்து பாருங்க. நீங்க அப்புறம் விடவே மாட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரோஜா செடி ரொம்ப ஈஸியா வளர்த்தலாம் ரோஸ் பெஸ்டியை உரமா கொடுக்கும் பொழுது. ஓகேங்களா? Jakkamma சொன்னா கரெக்டா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.